எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரை செய்ய திண்மதம் சேர் அந்தி நிற தந்தி முக தொந்தி வயிற்று ஐங்கரனை பந்த மரப் புந்தியுள் வைப்பாம். திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். எல்லாம் வல்ல சிவகாமி அம்மை உடனாகிய அம்பலவான பெருமானது திருவருட் பெருங்கருணையினாலும் அறுபான்மும்மை நாயன்மார்களது குருவருடினாலும் இந்த இணைப்பிலே இணைந்து சித்தாந்த சாஸ்திரங்களில் சில நூல்களை படிக்கக்கூடிய மிகப்பெரிய சிவபுண்ணியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த புண்ணியத்தை கருணையோடு வழங்கி அருளிய திருவருளையும் குருவருளையும் போற்றி கேட்டு சிவபுண்ணியம் பெறுகிற தொண்டர்களின் திருவடிகளையும் சிரமேல் கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி மகிழ்கிறேன். அன்பர்களே, சித்தாந்த சாஸ்திரங்களில் அடிப்படையாக படிக்க வேண்டிய நூல் உண்மை விளக்கம். அந்த உண்மை விளக்கம் நூலிலே நாம் ஆறாறு தத்துவம் ஏது என்ற வினாவிற்கு ஆறாறு தத்துவங்கள், ஆன்ம தத்துவங்கள் இருபத்தி நாலு, வித்யா தத்துவங்கள் ஏழு, சிவதத்துவங்கள் ஐந்து, ஆக முப்பத்தி ஆறு தத்துவங்கள். இந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களிலே ஆன்ம தத்துவம் இருபத்தி நாலில் முதலாக இருக்கக்கூடிய ஐந்து பூதங்கள் அவை நமக்கு கூறினார். அதை தொடர்ந்து ஐம்புலன்கள் நமக்கு காட்டினார். அதை தொடர்ந்து அறிகருவிகள் காட்டினார். அந்த அறிகருவிகளிலே அந்த பொறி முதலியவைகள் எப்படி புலன்கள் நுகருகின்றன என்பதை பனிரெண்டாவது பதிமூணாவது இரண்டு பாடல்ல பிரித்து காட்டினார். பொதுவா நாம் முதல்ல வாங்குகிற பொழுது ஒட்டுமொத்தமாக சொன்னால் நம்ம கொஞ்சம் வாங்க முடியாது.
பாதி பாதியா சொன்னால் அது விளங்கும். அதனால் பனிரெண்டாவது பாடல்ல காதும் தோலும் கண்ணும் எதை இடமாக கொண்டு காணும் என்பதை காட்டினார். நாக்கு மூக்கு எப்படி அறியும் காட்டினார். ஆக நீரை இடமாக, நீராகிய பூதத்தை இடமாக கொண்டு நா சுவையை அறியும், மூக்கு நிலமாகிய பூவை இடமாக கொண்டு நின்று அறியும் என்று ஆகமங்கள் கூறுகின்றன. இதனை வென்றார் இன்ப வீடு சென்றார். ரொம்ப அழகான தொடர். அடிக்கடி வகுப்புல சொல்லுவது உண்டு. பொதுவாக எல்லாரும் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க ஃபோனில். நான் எங்காருந்து வெளியூர்லேருந்து போயிருந்தால், பிடித்தவர்களோடு பழகி இருந்தால், பலகாரம் செய்தால் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. எனக்கு பழக்கம் இல்லை, வைப்பவர்களை நான் கேட்டது உண்டு. அது மாதிரி இன்றைய ஸ்டேட்டஸ் என்ன வைக்கலாம்? இதனை வென்றார் இன்ப வீடு சென்றார். அப்ப அதை பார்த்து நாலு பேர் கேட்பார்கள், இன்ப வீடுன்னு ஒண்ணு இருக்கே, அது எந்த உலகத்துல எங்க இருக்கே, அங்க போகணும்னா ஏதோ வென்றார்னு போட்டிருக்கீங்களே, அந்த இன்ப வீட்டுக்கு போறக்கு என்ன வழி, என்ன முறை, விசா இதெல்லாம் உண்டா என்று கேட்பார்கள். அதனால வாய்ப்பு இருக்குமானால் வென்றார் இன்ப வீடு சென்றார் என்று கூட நாம் அடிக்கடி எண்ணி பார்க்கலாம். இனி அடுத்த திருப்பாடல் தொழிற்கருவிகள். இது கண்மேந்திரியம் என்று பெயர். கண்மம் என்பது நாம் செய்யக்கூடிய வினைகளை அனுபவித்து கழிப்பதற்காக கடவுள் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய கருவிகள். அவை என்ன என்பதை பதினாலாவது பாடல்ல காட்டுகிறார். பதினாலாவது பாடல் பாருங்க. கண் நுதல் நூல் ஓதியிடும் கண்மேந்திரியங்கள் எண்ணும் வசனாதிக்கு இடமா நன்னியிடும் வாக்கு பாதம் பாணி மன்னு குதம் உபத்தமா கருதும் நாளும் அது. ஆக கண்ணுதல் நுதல் கண் பெருமான், நம்முடைய இரண்டு கண் இருக்கிறது பாருங்க, இதுக்கு நுதல்னு பேர். சிலப்பதிகாரத்துல நுதல் விழி நாட்டத்து இறையோன் கோவில் என்று சிவபெருமானை அதன் ஆசிரியர் சிவபெருமான் இருக்கிற கோவிலை காட்டுகிறார். இந்த கண்ணுக்கு ரெண்டுக்கு இருக்கிற இந்த இடம் புருவ நடு நுதல் பேர். நுதல் விழி நாட்டத்து இமையோன் கோவில். ஆக அந்த நுதல்ல இருக்கிற கண், இப்ப நுதலிலே கண் இருக்கிற கடவுள் சிவபெருமான் ஒருவர்தான். அதனால் கண் நுதல் நூல், நுதலிலே கண்ணை உடைய பெருமான், அவன் நெற்றி கண்ணை உடையவன். அவனுடைய கருணைகளை பற்றி சொல்லக்கூடிய நூல்கள் ஓதியிடும் நூல், அதான் ஆகமம்னு பேர். அப்ப ஆகமம் என்ற சொல்லுக்கு என்ன போட்டார்? நூல் என்று காட்டியிருப்பதை நமக்கு பார்த்தார். பதிமூணாவது பாடல்ல ஆகமம் என்று காட்டினார். அதே போல நமக்கு நான்கா மூன்றாவது திருப்பாடல்ல வள்ளல் அருளால் அன்று வாய் மலர்ந்த தெள்ளிய சீர் ஆகமங்கள். அங்க ஆகமம்னார். பதிமூணாவது பாடல்ல ஆகமம், இறை ஆகமம். ஆக இறைவனை பற்றி சொல்லக்கூடிய அந்த ஆகமங்கள் என்று நமக்கு சொல்லி கூறினார். அந்த முறையில இந்த இடத்தில் ஆகமம் என்ற சொல்லுக்கு நூல் என்று உரை செய்திருக்கிறார் பாருங்க. ஆமா, இது வரைக்கும் ஆகமம் ஆகமம்னு தானே சொன்னாரு. இப்ப இங்க என்ன காட்டுகிறார்? நூல். என்ன நூல்? சிவபெருமானுடைய கருணையை சொல்லுகிற நூல். உலகம் முழுவதும் அவனுடைய கருணைதான். இந்த உடம்பும் கருணைதான். யார் மேல வைத்த இரக்கம்? உயிர்களின் மேல வைத்த இரக்கம். இந்த நூல் என்பதைத்தான் நான் உங்களுக்கு முன்னமே சொன்னேன். அதாவது கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின், ஒரு திருக்குறள். அதுல கற்றதனால் ஆய பயன் என்கொல்னு ஒரு நூல், ஒரு கேள்வி வருது பாருங்க. அது உரை எழுத வந்த பரிமேலழகர் ஆகம அறிவுக்கு பயன் அவன் தாழ் தொழுதல். ஆகம அறிவுக்கு பயன் அவன் தாழ் தொழுதல். ஆகம் என்பது எது? நூல். அது மாதிரி இங்க ஆகமத்துக்கு என்ன சொன்னார்? நூல். அப்ப இதிலிருந்து என்ன தெரிகிறது? நூல் என்பது ஆகமம் என்பதற்கு நல்ல தமிழ் நூல். இது அப்படியே நீங்க முன்னால வந்தீங்கன்னா வன்மை தரும் ஆகம நூல். விநாயகர் பாட்டு முதல் பாட்டு, வன்மை தரும் ஆகம நூல். அங்க ஆகமம் நூல் ரெண்டு வருதே என்றால் தத்துவ நூல் என்று அங்கு உரை செய்வது சிறப்பு என்று உங்களுக்கு நான் நினைவூட்டினேன். அந்த முறையில் கண்ணுதல் நூல் சிவபெருமான் இறை உயிர்களுக்கு செய்த கருணையை பற்றி ஓதி ஓதக்கூடிய ஞான நூல்கள் கண்மேந்திரியங்களை எண்ணும், எண்ணும்னா முறையாக சொல்லுகின்றன. எண்ணுதல், முறையாக எண்ணுதல்லாம் ஒன்று ரெண்டு மூணு நினைத்தல், எண்ணுதல், அது முறையாக கூறும். அவையாவன வசனாதிக்கு இடமாக, வசனம்னு சொல்லுதல்னு பேர், பேசுதல், வசனித்தல். எனவே பேசுவதற்கு இடமாக இருக்கக்கூடிய அது முதலாக வசனாதிக்கு இடமாக நன்னியிடும், நன்னுதல்னு பொருந்துதல்னு பேர். நன்னியிடும் வாக்கு, வாக்கு என்பது வாய், பாதம் என்பது கால், பாணி என்பது கை, மண்ணு குதம் என்பது மண்ணு குதம் என்பது எருவாய், குய்யம் இல்ல மண்ணு குதம் எருவாய், உபத்தம் கருவாய், கருதும் நாளும் அது என்று அந்த நூல்கள் நமக்கு கூறுகின்றன. அப்ப பதினான்காவது திருப்பாடல்ல இறைவனுடைய கருணை அருளிப்பாடுகளை சொல்லக்கூடிய நூல்களிலே தொழிற்கருவிகள் முறையாக கூறுகின்றன. அவையாவன பேசுவதற்கு இடமாக இருக்கக்கூடிய வாய், வாக்கு என்று சொல்லப்படும், பாதம் கால், பாணி கை, அடுத்து மண்ணு குதம் எருவாய், உபத்தம் கருவாய் ஆகியவைகள் என்று தொழிற்கருவிகளை வரிசைப்படுத்தி காட்டுகிறார்கள் என்று வாக்கு, பாதம், பாணி, குதம், அடுத்து உபத்தம். அத நம்முடைய இணைப்பாளர் அம்மா அவர்கள் அந்த பெயரை மட்டும் அழகாக நமக்கு காட்டுகிறார்கள். வாக்கு என்பது ஏதேனும் பேசணும்னா வாயின் வழியாகத்தான் பேச வேண்டும். நடக்கணும்னா கால் வழியாத்தான் நடக்கணும். கொடுக்கணும்னா கை வழியாத்தான் கொடுக்கணும். குதம் என்பது நம்முடைய உடம்பில் இருக்கிற கழிவு பொருள்கள் வெளியேறுவதற்கு உடைய இடம். உபத்தம் என்பது கருவாய், ஒரு குழந்தை உருவாவதற்கு தேவையான அணுக்கள் வெளிப்படுகிற ஏற்கக்கூடிய இடம் உபத்தம் என்று சொல்லப்படுவது. ஆக நமக்கு கண் ஞானேந்திரியங்கள் அறிகருவிகள். அவை எவை எவை? காது, தோலு, கண்ணு, நாக்கு, மூக்கு. அறிகருவிகள் எவை எவை? வாயி, காலு, கையி, அடுத்து எருவாய், கருவாய். கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு முறைக்கு இருமுறை நீங்களே நல்லா பேசிக்கணும். அம்மா கூட கவிதா அம்மா அறிகருவிகள் எவை, தொழிற்கருவிகள் எவை என்று கூட கேள்வி கேட்டு கொஞ்சம் நினைவை நாம் அதிகப்படுத்திக் கொள்ளலாம். இனி இந்த தொழிற்கருவிகளுடைய செயல்பாடு என்ன என்பதை பதினைந்தாவது திருப்பாடல்ல காட்டுகிறார். ரொம்ப அருமையா எளிமையான பாட்டு பதினைந்தாவது பாட்டு. வாக்கு வாக்கு ஆகாயம் இடமா வந்து வசனிக்கும். வாக்கு என்பது சொல். இந்த சொல் இருக்கிறதே ஐந்து பூதங்களில ஆகாயத்தை இடமாக வந்து பிறகு வாயாகிய உறுப்பின் வழியாக ஒலிக்கும், வசனிக்கும். வசனித்தல் ஒலித்தல். அப்ப சொல் ஆகாயத்தை இடமாக வந்து வாயாகிய உறுப்பின் வழியா வழியாக ஒலிக்கும். வாக்கு ஆகாயம் இடமா வந்து வசனிக்கும். கால் போக்காரும் காற்றிடமாய். ஆமா, கால் என்பது காற்று. காற்றின் இடமாக வந்து அக்காலின் வழியாக போக்குவரவு செய்யும். போக்கு ஆர்னர். ஆக போதல் வருதல் ஆகியவற்றை செய்யும். இனி புல்கி அனல் ஏற்கும் இடும் கை. அடுத்து கை இருக்கிறதே, அது அனல் நெருப்பை இடமாக கொண்டு ஏற்கும் வாங்கும், இடும் கொடுக்கும். ஆக கை என்பது நெருப்பாகிய பூதத்தை இடமாக கொண்டு இடுதலையும் ஏற்றலையும் செய்யும். இனி அடுத்து குதம் நீர் இடமா மா இடமா மலாதி விடும். ஆக எருவாய் என்பது குதம் தானே எருவாய், நீரை இடமாக கொண்டு கழிவு பொருட்களை போக்கும். பார் இடம் உபத்தம் விந்து. ஆமா, கருவாய் என்பது நிலத்தை இடமாக கொண்டு விந்துவை வெளிப்படுத்தும். இப்படி இந்த பதினைந்தாவது பாடல்ல வாக்கு, கையி, காலு, எருவாய், கருவாய். வாக்கு ஆகாயத்தை இடமாக கொண்டு பேசும். காற்று, அடுத்து கால் காற்றின் இடமாக கொண்டு கால் வழியாக நடக்கும், ஓடும், வரும். கை நெருப்பை இடமாக கொண்டு இடுதலையும் ஏற்றலையும் செய்யும். எருவாய் நீர் இடமாக கொண்டு கழிவுப் பொருட்களை போக்கும். கருவாய் நிலத்தை இடமாக கொண்டு விந்துவை வெளிப்படுத்தும் என்று மிக அருமையாக காட்டியிருக்கிறார். விந்து என்பது சுக்கிலம் சுரோனிதம் ரெண்டு சொல்லப்படுவது. இனி அடுத்த திருப்பாடல்ல இதுவரை புறக்கருவிகளை பார்த்தோம். புறக்கருவிகளாவன அறிகருவிகள் ஐந்து, தொழிற்கருவிகள் ஐந்து. அறிகருவிகள் காது, தோலு, கண்ணு, நாக்கு, மூக்கு மூக்கு. தொழிற்கருவிகள் வாயி, காலு, கையி, எருவாய், கருவாய் ஆகியவைகள். இனி இதுவரை புறக்கருவிகளை கூறினார் ஆசிரியர். இனி பதினாறாவது பாடல்ல உட்கருவிகள் சொல்ல போகிறார். அவையாவன அந்தர்கரணம், அது உள்கருவிகள் என்று சொல்லப்படுவது. அந்த அந்த கரணங்கள் எவை எவை என்பதையும் அந்த அந்த கரணங்களின் செயல்பாடு என்ன என்பதையும் ஒரே பாடல்ல காட்டுகிறார். அந்த கரணங்கள் பாடல் பார்த்துட்டு அவை பார்ப்போம். அந்த கரணம் அடைவே உரைக்க கேள். அந்தர் கூட்டல் கரணம், அந்த கரணம், அதற்கு உட்கருவி என்று பொருள். இதுவரை பார்த்தது புறக்கருவிகள். அந்த உட்கருவிகள் நான்கு. அந்த கரணம் அடைவே உரைக்க கேள். உட்கருவிகள் நான்கையும் முறையாக சொல்லுகிறேன் கேள். கேள்னா கவனமாக கேட்பாயாக. அவை அந்த மனம், அவையாவன மனம் ரெண்டு, புத்தி மூணு, ஆங்காரம் நாலு, சித்தம் சிந்தை. அப்ப அந்த கரண உட்கருவிகள் எத்தனை மொத்தம்? நாலு. அவையாவன மனம், புத்தி, அங்காரம், சித்தம் என்று சொல்லப்படுவன. அவற்றுள் இவை எவை? இந்த அந்த கரணம் நாலு சொன்னோம் அல்லவா? மனம், புத்தி, ஆங்காரம், சித்தம். இவை பற்றியது நிச்சயத்து பல்கால் எழுந்திருந்து அங்கு உற்றது சிந்திக்கும். இப்ப மனம் என்ன செய்யும்? பற்றும். இப்ப மனம் ஒண்ணு, புத்தி ரெண்டு, ஆங்காரம் ஒன் மூணு, சிந்தை நாலுன்னு வச்சுங்க. பற்றியது ஒண்ணு, புத் நிச்சயத்தது ரெண்டு, எழுத்தல் மூணு, சிந்தித்தல் நாலு. இப்ப மனம் என்ன செய்யும்? பற்றும். புத்தி என்ன செய்யும்? நிச்சயிக்கும். ஆங்காரம் புத்தி உறுதிப்படுத்தும், நிச்சயத்தல் உறுதிப்படுத்துதல். ஆங்காரம் அதை செய்யலாம்னு வேலையை தொடங்கிரும். சித்தம் சிந்திக்கும். அந்த கரணங்கள் மனம், புத்தி, சித்தம், ஆங்காரம். ஆமா, வகுப்புக்கு போகலாம் என்று எங்கேயோ ஒரு நியூஸ் கேட்டு சரி இந்த வகுப்பு நடத்துறாங்க போகலாம் என்று மனம் பற்றும். அடுத்து சித்தம் என்ன செய்யும்? இந்த வகுப்புக்கு போகலாமா, நேரம் ஒத்துக்கிடுமா, நம்ம வேலை பாதிக்குமா, சிந்திக்கும். புத்தி என்ன செய்யும்? சரி எந்த வேலை கிடந்தாலும் பரவாயில்லை, இந்த ஒரு மணி நேரம் வகுப்புக்கு போவோம், இலவசமா தானே நடத்துறாங்க, போயிருவோம் என்று உறுதிப்படுத்தும். ஆங்காரம் உடனே உறுதிப்படுத்தியதை நடைமுறைப்படுத்தும். அதுதான் பல்கால் எழுந்திருந்தல். இப்படி அந்த கரணங்கள் இதை செய்யும் என்று சித்தமாய் சிந்தித்து மனமாக பந்தித்து ஆங்காரமாய் தெளியாதும் புத்தியாய் ஐந்தும் வெவ்வேறு துணிந்து என்பது மாபாடியத்திலே ஆசிரியர் நமக்கு காட்டுவதை பார்க்கிறோம். எனவே நம்முடைய அந்த கரணங்கள் செயல்முறை பாடலில் கொஞ்சம் மாறி இருக்கிறது. மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் என்று நமக்கு சொல்லப்படுகிறது. மனம் பற்றியதை புத்தி நிச்சயித்து, அகங்காரம் பலமுறை ஊக்கம் கொண்டு எழுந்து, சித்தம் அங்கு உற்றதனை சிந்திக்கும் என்று உணர் என்று அறிவாயாக என்று தெரிந்து கொள்வாயாக என்று இந்த திருப்பாடல்ல ரொம்ப மிக அழகாக காட்டியிருக்கிறார். பதினோராவது பாடல்ல அறி என்று அறிந்து கொள்வாயாக என்று சொல்லப்பட்ட அதே கருத்துத்தான் உணர் என்பதை நீ உணர்வாயாக என்று ரொம்ப அருமையா நமக்கு காட்டுகிறார். ஆமா, இது மனம் புத்தி சித்தம் அகங்காரம் என்று வர வேண்டும். ஆனா பாடலுக்காக என்ன பண்ணிருக்குது, முறை மாறி மனம் மனம் புத்தி சித்தம் ஆங்காரம் வரணும். பாடல் வருகிற பொழுது அப்படி மாறி வரும். நீங்க உரை செய்கிற பொழுது என்ன செய்ய வேண்டும்? மனம் புத்தி சித்தம் ஆங்காரம் என்று நாம உரை செய்ய வேண்டும் என்பதாக இந்த திருப்பாடல் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். இனி இதுவரை நாம் படித்த செய்தியை தொகுத்து காட்டுகிறார் பதினேழாவது திருப்பாடல். பாருங்க. ஓதி இடும் நாளாடும் நாளாறும் உற்று ஆன்ம தத்துவம் என்று ஆதி அருள் நூல் அறையும் காண். ஆக நமக்கு இந்த ஆறாறு தத்துவம் ஏது என்ற கேட்ட பாடல் இரண்டாவது பாடல். நாலாவது பாடல்ல ஆறாறு தத்துவங்களை எவை எவைன்னு சொல்ல வந்தார். நாலாவது பாடல பூதங்கள் சொன்னார். நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு, பதினாலு பாடல்கள்ல ஆண் பதிமூணு பாடல்கள்ல ஆன்ம தத்துவம் எவை எவை என்று சொல்லி பதினாலாவது பாடல்ல தொகுத்து காட்டுகிறார். ஓதி இடும் நாளாறும் உற்று ஆன்ம தத்துவம் என்று ஆதி அருள் நூல் அறையும் காண். தீதரவே வித்தியா தத்துவங்கள் நம்மை விளம்ப கேள் உத்தமனே நன்றா உனக்கு. ரொம்ப அருமையா இந்த பாடல். கடைசியில பாருங்க, உத்தமனே என்ற சொல் அருமையா காட்டினார். ஆம், உத்தமன் என்பது ரொம்ப தூய்மையானவன் அர்த்தம், நல்லவன் அர்த்தம். அதனால இந்த ஒன்னாவது பாடல்ல இருந்து பதினாறாவது பாடல் வரை பொறுமையா கேட்ட காரணத்தால அவனுக்கு ஒரு பட்டம் கொடுத்தார் சுவாமி, உத்தமனே நன்மாணாக்கன் அர்த்தம். நாமெல்லாம் இப்பதான் நன்மாணாக்கனானோம். ஆனா இன்னைக்கு வந்தாங்க திங்களூர்ல இருந்து அம்மா, அவங்க ஒரே நாள்ல பெஸ்ட் ஸ்டூடெண்ட் ஆயிட்டாங்க பாருங்க. நன்மாணாக்கன். ஆமா, எப்ப நல்ல மாணாக்கன்? நல்லதை கேட்பதால் நன்மாணாக்கன்.
நன்மாணாக்கனே, இதுவரை நாம் இருபத்தி நான்கு தத்துவங்களையும் ஆன்ம தத்துவங்கள் என்று தத்துவ நூல்கள் கூறுகின்றன. ஓதியிடும் நாலாறும், இதுவரை நாலாறு இருபத்தி நாலு தத்துவங்கள் கூறப்பட்டன. உற்று நீ கவனமாக கேட்கும்படியா நான் கூறினேன். இவை ஆன்ம தத்துவம் என்று. இதற்கு என்ன பெயர்? நான்கு இருபத்தி நாலு தத்துவங்களும் ஆன்ம தத்துவங்கள் என்று ஆதி அருள் நூல் அறையும் காண். இந்த ஆதி அருள் நூல்ங்கிறது எங்க பார்த்தோம்? மூணாவது பாடல்ல பார்த்தோம் இல்லையா? வள்ளல் அருளால் அன்று வாய் மலர்ந்தது தெள்ளிய சீர் ஆகமங்கள். அதுதான் ஆதி அருள் நூல். அந்த அருள் நூல்கள் அறையும் காண் என்று தத்துவ நூல்கள் சொல்லும். அறைதல்ல சொல்லுதல் அர்த்தம். அறையும் காண். இனி இருபத்தி நாலு தத்துவங்கள் எவை எவை? பூதம் அஞ்சு, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதனுடைய தன்மாத்திரைகள் ஓசை, ஊறு, உரு, சுவை, நாற்றம். அதனுடைய ஆக தன்மாத்திரை. இங்க அதிகருவிகள் அஞ்சு, காது, தோலு, கண்ணு, நாக்கு, மூக்கு. தொழிற்கருவிகள் நாலு, வாயி, கையி, காலு, வாயி, காலு, கையி, எருவாய், கருவாய். அந்த கரணம் நாலு, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். ஆக அஞ்சு கூட்டல் அஞ்சு கூட்டல் அஞ்சு கூட்டல் அஞ்சு கூட்டல் நாலு. பூதம் அஞ்சு, புலனஞ்சு, அறிகருவி அஞ்சு, தொழிற்கருவி அஞ்சு, அந்த கரண் நாலு is equal to இருபத்தி நாலு. சரியா போச்சா? ஒரு முறைக்கு ரெண்டு முறை கொஞ்சம் மீண்டும் நீங்கள் எண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல பகுதியை நாம் இந்த பிறப்பில் இந்த பகுதியிலே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆக ஓதியிடும் நாலாறு ஆறு நான்கு இருபத்தி நாலு உற்று ஆன்ம தத்துவம் என்று ஆதி அருள் நூல் அறையும் கான். இந்த இருபத்தி நாலு தத்துவங்களும் ஆன்ம தத்துவங்கள் என்று தத்துவ நூல்கள் சொல்லும். இனி தீதரவே. ஆமா, இங்க தீதி என்ற சொல் மயக்கம்னு அர்த்தம். மயக்கத்தை நீக்குவதற்கு வித்தியா தத்துவங்கள்.
தம்மை விளம்ப கேள், மயக்கம் தீர விளக்கமாக வித்தியா தத்துவங்களை விளம்ப கேள், நான் சொல்லுகிறேன் கேட்பாயாக. உத்தமனே, நல்ல மாணாக்கனே, உனக்கு நான் நன்றாக சொல்லுகிறேன் என்று மாணாக்கனை பற்றி மூணாவது பாடல்ல விழித்தார். மூணாவது பாடல்ல என்ன சொன்னார்? ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா என்று காட்டினார். ஆறாவது பாடல்ல ஒன் புதல்வா என்று காட்டினார். இங்க உத்தமனே. அப்ப அங்க சொல்லும் போது ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா என்று அங்க ஒரு பாடல்ல காட்டினார். அதன் பிறகு ஆனந்த யோகம் நிகழ் புதல்வாவுக்கு பிறகு உன் புதல்வான்னார். இங்க உத்தமனே என்று விழித்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இனி வித்தியா தத்துவங்கள் எவை எவை என்று நமக்கு காட்டுகிறார். இது ஆன்ம தத்துவங்கள் இருபத்தி நாலும் இந்த பதினேழு பாடல்களுக்குள்ள நிறைவு வருகின்றன. நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த இருபத்தி ஏழு நாலு பதினாறு பாடல் பதினேழு பாடல் பார்த்திருக்கிறோம். அதுல ஏதேனும் ஐயம் இருக்குமானால் கொஞ்சம் தெளிவுபடுத்தி கொண்டு பிறகு வித்தியா தத்துவங்களுக்குள்ள போகலாம் என்று எண்ணுகிறேன். அதனால் இந்த பதினா பதினேழு பாடல்கள்ல, அதாவது ஆன்ம தத்துவங்களை பற்றி ஏதேனும் ஐயம் இருந்தால் கொஞ்சம் கேட்க வேண்டுமாய் அன்போடு இணைப்பாளர் கவிதம்மாவுடைய அனுமதியோடு நான் உங்களுக்கு விண்ணப்பிக்கின்றேன்.